எங்கு புகழ்ந்து வங்க, எங்கு புகழ்ந்து வங்க, இங்கு நானும் ஆண்டு வங்க, இங்கு நானும் ஆண்டு வங்க, அன்னையான சுந்தரியே தன தங்கமே, இங்கு வந்து சேரலாம் எவ்வளவு
ஏய் இரு, எங்க அப்பா வந்து சங்கடப்படுறாரு.
சண்டைக்கு வராரு. சபை வணக்கத்தோட செய்யும்.
ஏய் திருக்கு போயிடு. அது என்ன போட்டுக்காரு? ஆஞ்சாவா? ஆஞ்யா ஆஞ்யா ஆஞ்யா.
டேய் கொட்டுக்காரன் அது வந்து ராசா கொண்டு தான் கொட்டுக்கார தவறுக்கார வந்தது.
ஏய் ஆஞ்யா, போய் எல்லாரும் தொட்டு கும்பிட்டு வாங்க. ஆஞ்யா ஆஞ்யா.
நீங்க வந்து எங்கும் புகழ்ந்து வங்க, இங்கு நானும் நான் வங்க. காயத்ரி
ஏய் கிரகம் பிடிச்சவனே, எதை பிடிச்சி தொட்டு கும்பிடுற?
ஏமா செய்யும் தொழிலா தெய்வம் இல்லையா?
ஏய் அது அவங்க சாமான தொட்டு கும்பிடு, நீ எதுக்குடா ஏன் சாமான?
அம்மா நாங்க புலங்குற சாமான் தான் கும்பிட முடியும்.
ஏய் இந்த கிரகம் பிடிச்சவனே, நீ எங்கடா பிறகுற?
அட நீ வந்தா என்னையா தொழில என்ன அண்ணன் நோட்டா அண்ணன் குழந்தை மழை நேரம் மண்ணு.
அண்ணே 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 இங்க வாங்க. சரி விடுங்க சித்தப்பா.
என்ன சித்தப்பா உங்க அம்மா வச்சிருக்கேன்.
ஏ மச்சான் பொறுமையா இருடா மச்சான்.
எத்த தட்டி வார்த்தை கேட்கலாம். அண்ணே நம்மளை பத்தி பேசிக்கிட்டு இருக்காரு.
உங்க அண்ணன் பொறுமையா இருக்க சொன்ன, எதா இருந்தாலும் பொறுமையா செய்யவா.
ஆமா அண்ணன் அப்படித்தான்.
அதுவும் இன்னொரு கண்ட விஷயம் அவர்.
ஏய் முத நீ ஓம்பளை தொட்டு கும்பிடு.
அம்மா என் அம்மா தான் கும்பிட்டுக்கிறீங்க.
கூட ஆரம்பிடா
எங்கும் புகழ்ந்து வங்க, இங்கு நானும் நான் துவங்க.
ஐயோ பாவி பயலே, எப்படி குத்துறியா பாருங்க.
பொம்பளை பக்கத்துல அடிக்காம இருக்கு. பார்க்கலையா? சரி ஆமா பம்பக்காரர் பார்க்கலையா?
யார பப்பாக்காரு?
இந்த உரிமை சொல்லுங்க.
எங்க உரிமை.